தொடர்பாக முனைவர் கனகவல்லி, காரைக்கால் தமிழ் ஆர்வலர், உலக சாதனையாளர் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன் வாழ்த்துரை வழங்க.
தித்திக்கும் தேன் தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கம். Tamilalayam இலக்கிய விழாவிற்கு வருகை தந்திருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் எனது பணிவான வணக்கம். ஏற்றிவிடும் ஏணியாக இருக்கும் எனது அருமைக்குரிய அண்ணன் உலக சாதனையாளர் சே வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கும், Tamilalayam நிறுவனத்தின் தலைவர் சையது கேப்டன், என்னுடைய கேப்டன் சையது அபுதாகிர் ஐயா அவர்களுக்கும், இருள் நிறைந்த வாழ்வில் அகல்விளக்காய் இருக்கும் எனது அருமைக்குரிய அம்மா ஹேமலதா அம்மா அவர்களுக்கும், மற்றும் எனது அன்புக்குரிய தோழர் பிரின்ஸ் தாய்மொழி உறவுகளின் நிறுவனர் பிரின்ஸ் ஐயா அவர்களுக்கும், மற்றும் சகோதரிகளுக்கும் மேடையில் வீற்றிருக்கும் அத்தனை ஆளுமைகளுக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெருசா எடுத்துட்டு வரல, ஒரே பத்து வரி மட்டும் வாசிச்சுட்டு நான் கிளம்பிடுறேன். தரணி கண்டெடுத்த தமிழ் திருமகன், தரணி கண்டெடுத்த தமிழ் திருமகன், Tamilalayam தோற்றுவித்த தங்க மகன். அன்பினால் இவ்வுலகை அடிமையாக்கினார், அன்பினால் இவ்வுலகை அடிமையாக்கினார், அறிவினால் இருளையும் அகல்விளக்காய் மாற்றினார். அச்சம் என்றும் இவரிடம் இருந்தது இல்லை, அச்சம் என்றும் இவரிடம் இருந்தது இல்லை, அண்டி வந்தோரை அரவணைக்க தவறியதும் இல்லை. பாசத்தின் பாமலையானார், நேசத்தின் நெஞ்சம் நிறைந்தார். பாமரனுக்கும் பரிவட்டம் கட்டி பாவேந்தர் இவரல்லவோ, பாமரனுக்கும் பாமாலை சூடிய பாவேந்தர் இவரல்லவோ, இன்று பள்ளப்பட்டியில் உலா வருகிறார். எத்தனை இன்னல்கள் வந்த போதிலும், எத்தனை இன்னல்கள் வந்த போதிலும் அத்தனையும் தகர்த்தார் ஆளுமை திறத்தாலே. தும்பைப்பூ மிஞ்சிய வெள்ளை மனம் கொண்ட ஹேமா அம்மாவை ஒருங்கிணைப்பாளராக ஏற்றதாலே, ஹேமா அம்மாவை ஒருங்கிணைப்பாளராக ஏற்றதாலே அகிலத்தின் அன்பினை ஆழ்கடலாய் கண்டார். எட்டு திசையும் தமிழ் முழங்க இவர் எடுத்து வைத்த அடிகள் எண்ணிலடங்கா. எட்டு திசையும் தமிழ் முழங்க இவர் எடுத்து வைத்த அடிகள் எண்ணிலடங்கா. கவிதையாய், கட்டுரையாய், கருத்தரங்கமாய், விவாத மேடையாய், வினாடி வினாவாய், சிறுவர் நிகழ்வாய், உலக சாதனையாய், எத்தனை எத்தனை அத்தனையும் அன்பு சகோதரியாய் முல்லைப்பூ சரத்தில் முத்துக்கள் சேர்த்தது போல் ஹேமா அம்மா. முக்கனி சுவையினில் அமுதகவி சேர்ந்ததினால், முக்கனி சுவையினில் அமுதகவி சேர்ந்ததினால் அச்சயமாய் ஆனதோ Tamilalayam நிறுவனம். நல்லோரை நட்பாக கொண்டதனால் என்னவோ நலமறிந்த பலரது வாழ்விலும் நம்பிக்கை துளிர்கின்றது.
விடியல் காணா விட்டில் போன்றே வெளிச்சம் காணாதவர் வாழ்விலும், விடியல் காணா விட்டில் போன்றே வெளிச்சம் காணாதவர் வாழ்விலும் விடியலாய் வந்த வித்தகர் நீயோ, விடியலாய் வந்த வித்தகர் நீயோ. ஆயிரம் சோகங்கள் ஆழ்மனதில் இருந்தாலும் அத்தனையும் கடந்து அன்பினால் அணைத்து அன்னையாய் வழிநடத்தும் அரிய பொக்கிஷம் நீ என்றோ, எங்களின் அரிய பொக்கிஷம் நீ என்றோ. அல்லல் வேளையில் அழைப்புகள் விடுத்தால் அடுத்த வினாடியே எடுத்துவிடும் ஆன்றோரும் நீ என்றோ. சொல்லுங்கள் அம்மா என்ற வார்த்தையில் பல சோகங்களை கடந்த சுடர்வழியும் நீ என்றோ. சில நேரம் தோணியாய் பல நேரம் ஏணியாய் இருந்து பாசத்தோடு புது பாதை காட்டிய பாரதியும் நீ என்றோ. வாய்மை வழியில் வாகை சூடி, வாய்மை வழியில் வாகை சூடி வரலாற்று ஏடுகளில் தடம் படித்த வள்ளுவர் பெருந்தகையும் நீ என்றோ. தமிழ் எழுத்துக்கள் தலை நிமிர்ந்திட தரணி எங்கும் புகழ் ஓங்கிட Tamilalayam என்னும் பூமாலையை பாய்மாலையா தந்த தலைவனும் நீ என்றோ. தந்தை வழியில் மகனாரும் இங்கு தன்னலமின்றி தமிழுக்கு புகழ் சேர்க்கிறார். தந்தை வழியில் மகனாரும் இங்கு தன்னலமின்றி தமிழுக்கு புகழ் சேர்க்கிறார். கம்பனையும் இளங்கோவையும் ஔவையும் நான் கண்டது இல்லை, நாங்கள் காணுகிறோம் இன்று தமிழாய நிறுவனர் உறவிலே. ஆள் போல் நீ தழைத்து, ஆள் போல் நீ தழைத்து அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் சுற்றம் சூழ்ந்து வாழையாடி வாழையாய் வாழ்க இவ்வையகத்திலே. வாழ்த்த வயதிலே ஐயா அம்மா உங்களை வணங்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
தித்திக்கும் தமிழால் தமிழ் அன்னையை போற்றி தமிழாலயத்தின் பன்முகத்தன்மையை உலகறிய எடுத்துரைத்த அம்மா கனகவள்ளி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.